அடுத்தது இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேனுங்க. திருமணம் ஆயிடுச்சுங்க, சன்னியாசியாக நான் இருந்தேன், பிரம்மச்சாரியாக இருந்தேன், இன்னைக்கு சம்சாரி ஆயிட்டேனுங்க. சம்சாரி ஆனது சந்தோஷம் கிடையாது, தாய் தந்தை ஆகிறது தான். தம்பதிகளாக இருக்கிறது சந்தோஷம் அப்படின்றத விட தாய் தந்தை ஆகிறது தானுங்க சந்தோஷம். புத்திர பாக்கியத்துக்காக 5 வருஷம் போராடிட்டு இருக்கிறோங்க, 10 வருஷம் போராடிட்டு இருக்கிறோம். யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாம் செஞ்சு பார்த்துட்டோம், எல்லா கோவிலுக்கும் போயிட்டோம், எல்லா பரிகாரங்களும் செய்துட்டோம், பார்க்காத வைத்தியம் கிடையாதுங்க. ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒரு அற்புதம் நடக்குதுங்க. செப்டம்பர் மாதம் தொடக்கத்திலேயே புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தன்னுடைய சுயசாரத்தில், புனர்பூச நட்சத்திரம்ன்றது குரு பகவானுடைய நட்சத்திரம். அப்போ தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 9வது பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். எத்தனை பேர் இந்த அளவுக்கு ஆதாரபூர்வமாக சொல்கிறாங்கன்றது எனக்கு தெரியலைங்க.